அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Benz vlog. First நோம்பு எனக்கு எப்படி போணுச்சுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறீங்க இந்த வீடியோவில். ஏன்னா சஹருக்கு என்ன பண்ணணும், இஃப்தாருக்கு எப்படி வெயிட் லாஸ்க்குள்ள மாதிரி ஸ்நாக்ஸ் என்ன பண்ணி சாப்பிட்டேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நான் ஸ்கூலிங் பண்ணும்போதெல்லாம் வந்துட்டு வீட்டில் சஹருக்கு சாப்பாடு பண்ணுறதுனா ஒரு சஹருக்கு 2 ஹவர்ஸ் முன்னாடி தான் வந்துட்டு சாப்பாடே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஏன்னா சூடாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுனால அப்போ தான் பண்ணுவாங்க. அப்புறம் காலப்போக்கில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 9 o'clock போலே பண்ணிட்டு அப்படியே தொழுதுட்டு அதோட தூங்கிடுவோம். அதுக்கப்புறம் ஃப்ரை ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு sahar டைம் அப்போ பண்ணுவோம். நானும் அதே தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நைட்டே பண்ணி வச்சிருவேன். சஹருக்கு எந்திரிச்சு லைட்டாக ஹீட் பண்ணிப்பேன் எல்லாத்தையும். இன்னும் சஹருக்கு தான் வந்துட்டு சாப்பாடு பண்ணுவேன்ட்டு யாரெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. first day நோம்புனால வந்துட்டு என் ஹஸ்பண்ட்டை பிரியாணி வேணுமா இல்லை கீ ரைஸ்க்கு வந்துட்டு கிரேவி மாதிரி வேணுமான்னு கேட்டிருந்தேன். அவங்க பிரியாணியே ஓகே அப்படின்ட்டு. மோஸ்ட்லி பிரியாணி தான் சாப்பிடுவாங்க, அதான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அவங்க பிரியாணி கேட்டோடனே அவங்களுக்கு ஒரு சைடு பிரியாணி பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்துட்டு எனக்கு சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் பண்ணிக்கிட்டேன். அந்த சிக்கன் கிரேவியும் அவங்க சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுப்பாங்க. ஃபஸ்ட்டு இது ரெண்டுக்கும் என்னென்ன காய்கறி வேணுமோ அதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஆல்டர்னேட்டாக ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி குக் பண்ணாலே வேகமாக சமையல் முடிஞ்சிடுற மாதிரி இருக்கும் எனக்கு. அதனால் மோஸ்ட்லி இப்படி தான் பண்ணுவேன் நான். நேற்று ஈவினிங் வரைக்குமே அப்துல் பஷீர் பயான் ஏதாச்சும் அப்லோட் ஆகுதான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நேரமாக. அடிக்கடி அவரோட சேனலை போய் பார்க்கறது, நமக்கு தான் நோட்டிஃபிகேஷன் வரலையா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்துட்டு டெய்லி ரமலான் சீரீஸ் மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. டெய்லி ஒரு பயான் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி இந்த இயரும் அது மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது மாதிரி எதுவும் இல்லை. எனக்கு சப்பாத்தி போடும்போது இன்னொரு சைடு வந்துட்டு ஐஹானுக்கும் வந்துட்டு தோசை ஊற்றி எடுத்துக்கிட்டேன் நைட்டு டின்னருக்கு. இந்த மாதிரி கிளாஸ் பவுல் வச்சுட்டேன்னா நைட்டு வந்து ஓவன்லேயே ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் சப்பாத்தி அப்படின்னு சொல்லிட்டு அதிலே எடுத்து வச்சுட்டேன். சிக்கன் கிரேவியும் ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. சஹருக்கு சாப்பாடுலாம் பண்ணி முடிச்ச அப்புறம் காலையில் வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் அந்த காலிஃப்ளவர் மட்டும் வெளியிலேயே வச்சுருந்தேன். சரி அதையும் வந்துட்டு க்ளீன் பண்ணி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். காலிஃப்ளவர் மட்டும் மோஸ்ட்லி எடுத்து க்ளீன் பண்ணி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிடுவேன். ஏன்னா வெளியில் எதுலையாச்சும் வச்சேன்னா புழு இருக்குது, எங்கேயாச்சும் போயிடுமோங்கிற ஒரு பயம். அதனால அதை மட்டும் எப்போவுமே க்ளீன் பண்ணி வச்சிருவேன். அல்ஹம்துலில்லாஹ் ஃபர்ஸ்ட் நோன்பு வச்சாச்சு நல்லபடியாக. sahar செஞ்சுட்டு அம்மா வந்து ஒரு 4 o'clock போல் கால் பண்ணியிருந்தாங்க. நானும் ஒரு 3:30 அலாரம்லாம் செட் பண்ணிட்டேன். ஏதோ முழிக்காட்டி என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் படுத்திருந்தேன். அது மாதிரி நாங்களும் தான் எந்திரிச்சிட்டோம். இது வந்துட்டு முதல் நாள் நைட்டே வந்துட்டு நான் இதை ஓப்பன் பண்ணி கொட்டிட்டேன். சரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொட்டிட்டேன். ஆனால் ஐஹான் எதுவும் பண்ண விடல, ரொம்ப கிராங்கியாக இருந்தார் அன்னைக்கு. அதனால சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு போயிட்டேன், எதுவுமே பண்ணாமல். சரி நோன்பு வச்சுட்டு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க போகிறோங்கிறத தெரிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அதை அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். அப்புறம் மதியானம் போல தான் உட்காந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இருந்தேன். இது ரெண்டுமே வந்துட்டு 200 கிராமு, பூண்டு 200 கிராம் தான், இஞ்சி 200 கிராம் தான். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு ஃபுல்லாக அதோட கட் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தோசை மாவு அரைக்கிறதை விட இந்த இஞ்சி பூண்டு உரிக்கிறது தான் எனக்கு இருக்கிறதுலே பெரிய கஷ்டமான வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எப்படா இது முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்து பண்ணிட்டு இருப்பேன். பூண்டை வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு உரிச்சாலே ரொம்ப ஈஸியாக உரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணுவேன். நான் சென்டரில் கோடு போட்டு கத்தியால் கீறி தான் உரிப்பேன். அப்போ தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அப்படியே முழு பூண்டெல்லாம் எடுத்தோன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போவுமே கோடு போட்டு தான் உரிப்பேன். அதோடைய இஃப்தாருக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணிடலாம் சைட் பை சைடு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொஞ்சம் வேலைலாம் பார்த்துட்டு தான் மாதுளைப்பழ ஜூஸ்க்கு வந்துட்டு மாதுளைப்பழத்தை உதிர்த்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் உதிர்த்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். அப்புறம் சென்னையில் வந்துட்டு kanji வாங்குறது ரொம்ப கஷ்டம். அது வந்துட்டு ஃபஸ்ட் இயர் நாங்கள் சென்னைக்கு வந்தப்பயே போய் கேட்டப்ப 6000 ருபீஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் இயர்லாம் போய் கேட்கவே இல்லை. அது மாதிரி நான் இல்லை, ஐஹான் பிறந்துட்டான்னு சொல்லிட்டு நான் ஊரில் இருந்தேன் அப்போதைக்கு. இவங்க மட்டும்தான் இங்கே இருந்தாங்க. அவங்க நோன்பு பள்ளியாசல்லே மோஸ்ட்லி திறந்துரும், அப்படி இல்லாட்டி வீட்டில் திறந்துப்பாங்க அவங்களே எதையாச்சும் வாங்கி வச்சு. அதனால நான் ஃபர்ஸ்ட் இயர் இங்கே சென்னையில் இருக்கும்போதும் நானே தான் வீட்டில் நோன்பு kanji காய்ச்சிக்கிட்டேன். அது மாதிரி இந்த இயரும் வந்துட்டு நோன்பு kanji வீட்டில் தான் காய்ச்சிக்கிறது. என்னதான் நம்ம kanji காய்ச்சினாலும் பள்ளிவாசல் கஞ்சிங்கிறது அதுவே ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன் நான். கஞ்சிக்காண்டி பச்சரிசி தான் வந்துட்டு ஒரு பாதியாக அரைகிற மாதிரி கொர கொரன்னு இருக்கிற மாதிரி நல்லா அரைச்சி ஒரு பாக்ஸில் கொஞ்சமாக ஸ்டோர் பண்ணிக்கிட்டா ஒரு 15 டேஸ்க்கு வர மாதிரி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் திரும்பி அரைச்சிக்கலான்னு கொஞ்சமாக அரைச்சி ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கும் வந்துட்டு இஞ்சி பூண்டு நல்லா அலசிட்டு அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரிட்ஜில். நம்மளோட ரம்ஜான் ப்ரிப்பரேஷன் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க தேங்காய் ஸ்டோர் பண்ணியிருந்ததை. அதை தான் எடுத்து malli chutney பண்ணிக்கலாம் கஞ்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமுடி தேங்காய் மாதிரி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக மல்லித்தழை எடுத்துக்கிட்டேன். ஒரு காவாசி வெங்காயம் போட்டுக்கலாம், ஒரு சின்ன துண்டு புளி போட்டுக்கலாம், கொஞ்சமாக புதினா இலையும் ஆட் பண்ணிக்கிட்டு 2 பச்சை மிளகா ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டா malli chutney ரெடி ஆகிடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது malli chutney வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷன் கஞ்சிக்கு. அதுவும் புதினாலாம் ஆட் பண்ணிருக்கனால அரோமா ரொம்ப சூப்பராக இருக்கும். நோன்பு திறந்த அப்புறம் தண்ணி நிறையா குடிக்கணும், ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம் நமக்கு. அது மாதிரி சரி டயட்டில் இருக்கனால வந்துட்டு சியா சீட் போட்டு வாட்டர் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது 1.5 லிட்டரு பாட்டில் இது. இதில் ஃபர்ஸ்ட்டு வந்து தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டு ஒரு முக்கால்வாசி லெவல் தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சியா சீட் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 2 லெமனை வந்துட்டு ஸ்குவீஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக இதில் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா ஷேக் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர்ஸ்க்கு அப்புறம் குடித்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சியா சீடும் நல்லாவே மலர்ந்துருக்கும். இதில் சியா சீடில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் வந்து சப்ஜா விதையும் ஆட் பண்ணிக்கலாம், பாதாம் பிசினும் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு மைல்டாக இருக்கணுங்கிறனால நிறைய ஃபில்லிங் இருக்க வேணாம் அப்படிங்கிறனால வந்து சியா சீட் மட்டும் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஜூஸும் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளைப்பழ ஜூஸும் போட்டுக்கிட்டேன்.
இந்த கலரை பார்க்கும்போதே செமையா இருந்துச்சு. லைட்டாக பார்க்கறதுக்கு எனக்கு ரோஸ் மில்க் மாதிரியும் இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் பண்ணி முடிச்ச அப்புறம் kanji யும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கடகடன்னு kanji பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அதே ஒரு 6 o'clock போல் ஆயிடுச்சு. சரி எப்படி இருந்தாலும் மோமோஸ் வந்துட்டு லேட்டாக தான் சாப்பிடுவோம், kanji லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தொழுதுட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் ஒரு 7:30 போல தான் சாப்பிடுவோங்கிறனால அப்படியே ஃபில்லிங் மட்டும் ரெடி பண்ணதோட அப்படியே வச்சுட்டு போயிட்டேன் நான். மோமோஸ் பண்ணுறதுக்கு தேவையான ஃபில்லிங்ஸ் வந்து ஒரு 5 பீன்ஸு, ஒரு பாதி கேரட்டு, முட்டைக்கோஸ் வந்துட்டு ஒரு காவாசியை விட கம்மியாக இருந்தாலே போதும், ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு காவாசி கேப்சிகம், இது எல்லாத்தையும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நான் இது எல்லாத்தையும் வந்து முதல்ல உங்கள்கிட்ட காமிச்சு அதுக்கப்புறம் சாப்பரில் போட்டு எல்லாத்தையும் ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுதான் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் நல்லா போன அப்புறம் வந்துட்டு கேரட், பீன்ஸ், கேப்சிகம், அப்புறம் கேபேஜ், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் நல்லா சாப் பண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதனால சீக்கிரமாகவே நல்லாவே வெந்துடும் எல்லா காயுமே வந்துட்டு. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ண அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்குன அப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஃபுல்லாக நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இந்த ஃபில்லிங் ரெடி பண்ணுறதுக்குள்ளே kanji வந்து ரெடி ஆயிடுச்சு. சரி அதுக்கப்புறம் டேபிள் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். உங்கள் வீட்டில் இஃப்தாருக்கு என்ன ஸ்நாக்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அது மாதிரி weightloss உள்ள ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா அதையும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ பேர் ஹெல்த்தியாக ரமலானில் வந்துட்டு வெயிட் லாஸில் இருக்கலாம், ஹெல்த்தி ஐட்டமாக சாப்பிட்லாங்கிற மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டும் சொல்லுங்கள். அதெல்லாம் அப்புறம் டைம் ஆயிடுச்சு நோம்பு திறக்கிறதுக்கு. அதோட நோம்பு திறந்துட்டோம். ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நோம்பு அல்ஹம்துலில்லான்ட்டு வச்சாச்சு. pomegranate juice, அப்புறம் malli chutney, அப்புறம் கொஞ்சமாக ஃப்ரூட்ஸு இதெல்லாம் தான் வச்சு முதல்ல நோம்பு திறந்தோம். அதுக்கப்புறம் தான் மோமோஸ் பண்ணுறது வேலையே இருந்துச்சு. அதுக்கு இடையிலேயே வந்து பீஸாவும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் வீட்டுக்கும் கொடுக்குற பிளான் இருந்துச்சு. அதனால ஒரு பாதியில வந்துட்டு வெஜ்ஜீஸ் போட்டு பண்ணிக்கிட்டேன், இன்னொரு பாதி வந்து சீஸ் அண்ட் கார்ன் மாதிரி பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. பீஸா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப அழகா வந்துருந்துச்சு. அதோட எடுத்துட்டு போய் அவங்களுக்கும் கொடுத்துட்டு வந்துட்டேன், சூடாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மோமோஸ்க்கு வந்துட்டு மைதா மாவுல வந்துட்டு நம்ம மோமோஸ் பண்ண போகிறது இல்லை, கோதுமை மாவுல தான் பண்ண போகிறோம். நான் நைட்டு சஹருக்கும் எனக்கு சேர்த்து கோதுமை மாவு அதில் போட்டுட்டேன். ஏன்னா சப்பாத்தி மாவு மாதிரி தான் அதை பிணைஞ்சு எடுத்துக்க போகிறோம். அதனால ஏன் ரெண்டு வேலையாக பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சஹருக்கு ப்ரிப்பேர் பண்ணுற டைமும் எனக்கு வந்துடுச்சு. ஒரு 1 ஹவரில் நான் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருந்தனால அப்போ சேர்த்தே பிணைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேர்த்தே பண்ணிக்கிட்டேன். சப்பாத்திக்கும் சேர்த்தே மாவு பிணைஞ்சிக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சிக்கோங்க அப்படியே. அப்புறம் சின்ன சின்ன பாலாக போட்டு அதை நல்லா சப்பாத்தி வளர்க்குற மாதிரி நல்லா மெலிசாக வளர்த்துக்கிட்டா ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா தின்னாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி மாவில் பண்ணுறதுனால நல்லா தின்னா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம பூரிக்கெல்லாம் வளர்த்தோம்னா கொஞ்சம் திக்காக தான் வளர்ப்போம், அப்போ அதனால புஷ்ஷுன்னு உப்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆனால் அப்படி இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாக இருந்தால் தான் சாப்பிடும் போது வந்துட்டு நல்லாயிருக்கும். அதோட கொஞ்சம் ரவுண்டாக நல்லா வளர்த்த அப்புறம் வந்துட்டு ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம எப்படி புடவைக்குள்ள கொசுவை மடிப்போம், அந்த மாதிரி கொசுவத்தை மடிக்கிற மாதிரியே வந்துட்டு அதை சுற்றி அப்படியே கவர் பண்ணிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் லைட்டாக சுருள்ற மாதிரி பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னாவே வந்துட்டு அழகாக வந்துடும் மோமோஸு. பேலன்ஸ் உள்ளதையும் அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னொரு மாடலும் பண்ணினேன், ஆனால் அதை காமிக்க முடியல. ஐஹான் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்கிறனால நான் வேக வேகமாக பண்ணி முடிக்கணுங்கிறனால அதை எடுக்க முடியல என்னால். நோம்புல எப்போவுமே kanji க்கு வடை, சமோசா, பஜ்ஜி இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்பவே பழகி இருப்போம். கஷ்டம் தான் எல்லாத்தையும் விடுறதுக்கு. ஆனால் என்ன, வெயிட் குறைக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அந்த மாதிரிலாம் நினச்சோம்னா இந்த மாதிரிலாம் பண்ணி நம்மளே மைண்ட் செட் பண்ணிக்க வேண்டியதான். இதுவும் நல்லா தானே இருக்குது, அதனால இது மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துருச்சுனாவே அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருவோம். என்னைக்காச்சும் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள்னு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டா பரவாயில்ல. டெய்லியுமே அதே மாதிரி டீப் ஃப்ரைடு ஐட்டமாக சாப்பிட்டோம்னா வெயிட் போட்டுருவோம் ரொம்பவே. எனக்கெல்லாம் சொல்லவே வேணாம், ஈஸியாக வெயிட் போட்டுரும். ஆயில் ஐட்டம், சுகர் ஐட்டம்லாம் நிறைய சாப்பிட்டோன்னா கடகடன்னு வெயிட் போட்டுரும். ஆல்ரெடி குறைக்கணும்னு இருக்கும் போது இதை வேற சாப்பிட்டு இன்னும் வெயிட்டை போட்டு அதையும் சேர்த்து குறைக்கிறது இன்னும் கஷ்டமாயிடும் எனக்கு. நான் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணியிருக்கணும், அது மட்டும் மறந்துட்டேன். ஐஹான் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தனால அப்படியே டைவர்ட் ஆகிட்டேன். வேகமாக பண்ணணுங்கிற அவசரத்தில் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிட்டு வைங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. என்ன மைதாலாம் அன்ஹெல்தின்னு தெரியுது, ஏதோ ஒரு விஷயத்த சேர்த்துக்கிட்டா பரவாயில்ல, நம்மளால தவிர்த்துக்க முடியும் போது அதை தவிர்த்துட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக weightloss பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.